சிறுவீட்டு பொங்கல் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் இந்த பூசணி பூவுக்காக இங்க அலைஞ்சிருக்கேன். திருநெல்வேலியில நல்ல வயக்காடு உள்ள ஊர்லயே பூக்கள் கிடையாது. காரணம் என்னன்னா இந்த வட்டம் வெள்ளம் வந்துடுச்சு, அதனால நிறைய பூசணி பூ அழிஞ்சிடுச்சு. பூசணி பூ எதுக்குன்னா மார்கழி மாசத்திலேயே சாணம் வச்சு ஒரு சின்னதாக கோலம் போடுவோம். அந்த கோலத்துக்கு பேரே சிறு வீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது சின்ன வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல பெண் பிள்ளைங்க இருக்கிறவங்க அந்த சின்ன வீடு மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கிட்டே வருவாங்க. அதுல பூசணி பூ வச்சுட்டே வருவாங்க. அது பொங்கல் முடிந்து தைப்பூசத்துக்கு முந்ததாக ஒரு நல்ல நாள்ல ஒரு பொங்கல் விடுவாங்க. அதாவது பொங்கல் கழிஞ்சு இன்னொரு பொங்கல் விடுவாங்க. காரணம் என்னன்னா பெண்களுக்காண்டி தான். நம்ம பெண்களை அவ்வளவு மதிப்போம். ஏன்டா அவங்க தான் குழந்தைய ஈன்றாங்க, அடுத்த வம்சத்தை கொண்டுட்டு வராங்க, இந்த உலகையே உய்விக்காங்கன்னு சொல்லலாம். அதனாலதான் பெண்களை மாதாவாக தெய்வமாக பயங்கரமா நம்ம கும்பிடுவோம் தமிழ் சமுதாயத்துல. அந்த பெண் பிள்ளைங்க நல்லா வாழும். இந்த பூசணி கொடி எப்படி படர்ந்து நிறைய விதைகளை உற்பத்தி பண்ணி பூசணிக்காய் வருதோ அது மாதிரி பூசணி கொடி போல இந்த வந்து நம்மளுடைய இனம் வந்து வளரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த சிறுவீட்டு பொங்கலே வைப்பாங்க. அந்த சிறுவீட்டு பொங்கலுக்கு இந்த பூசணி பூ ரொம்ப முக்கியம். அதனால பொங்கல் முடிஞ்சிடுச்சு. நம்ம அடுத்தது தைப்பூசத்துக்கு முன்னால இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமைகள்ல எல்லாருமே வச்சிருவாங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமையில நான் வந்து தைப்பூசத்துக்கு வைக்கிறேன். என் வீட்லயும் பெண் குழந்தை இருக்கிறதுனால அந்த பெண் குழந்தை நல்லா இருக்கணும், வம்சம் வந்து விருத்தி ஆகிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த பூசணி பூவை மார்கழி மாசத்துல இருந்தே சாணியில வச்சு வச்சு அந்த எடுத்த பூவை வந்து காய வச்சு வச்சுட்டே வருவாங்க. சிறுவீட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் விட்டு கரும்பு, தேங்காய், பழம், அது கூட இந்த காய வச்சு அந்த பூசணி பூ ஒவ்வொரு நாளும் வச்சிருப்போம்ல கோலத்துல, அந்த பூசணி பூ எல்லாத்தையும் எடுத்து தட்டுல வச்சு தாமிரபரணிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மஞ்சப்பொடி தண்ணியெல்லாம் அபிஷேகம் பண்ணி பாலெல்லாம் அபிஷேகம் பண்ணி இந்த சிறுவீட்டு பொங்கல்ல வச்ச சாணம், இந்த பூவு, அதே போல பொங்கல், கரும்பு எல்லாமே தாமிரபரணிக்கு போடுவோம். அந்த தண்ணியில அந்த பூசணி பூவும் சேர்ந்து பொங்கலும் சேர்ந்து மனமோடு நம்ம குழந்தைகளும் நல்லா இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏண்டா இந்த ஊர்ல தண்ணி தான் ஆதாரம், எந்த ஊர்லயும் தண்ணி தான் ஆதாரம். அந்த தண்ணி நம்மளை வாழ வைக்கணும்னு நம்பிக்கையும், அந்த சிறுவீட்டு பொங்கல்ல நம்ம பெண்கள் செழிக்குங்கிற நம்பிக்கையும் நம்மளோட இருந்தது. இன்னைக்கு நிறைய பேர் கொண்டாடுறதுல தெரியுது இல்ல. அதனால உங்களுக்கு தெரிந்த உற்றார் உறவினர்கிட்ட சொல்லுங்க, பெண் குழந்தைங்க இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பண்டிகையை கொண்டாடணும். உங்க வீட்லயும் வாழ்வு செழிக்கட்டும். உங்க வீட்டுல உள்ள உற்றார் உறவினருக்கு இந்த பண்டிகையை தெரிவிங்க. சிறுவீட்டு பொங்கல். பாய்.